ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி நானூறு குதிப்பு, ஆயிரத்தி நானூறு. ஏ குதிப்பு கேட்டாலும் ஆயிரத்தி நானூறு, ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு குதிப்பு, குதிப்பு ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு குதிப்பு, ஆயிரத்தி ஐநூறு உயர் மீது ஆயிரத்தி ஐநூறு குதிப்பு, ஆயிரத்தி ஐநூறு. கேள்வி இருக்கா? ஒரு தரம் ஆயிரத்தி ஐநூறு குதிப்பு, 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 குதிப்பு ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு குதிப்பு. அறநூறு ரூபா கேள்வி இருக்கா? எழுநூறு ரூபா கேள்வி இருக்கா? ஆயிரத்தி எழுநூறு குதிப்பு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு கேள்வி இருக்கா? ஆயிரத்தி எழுநூறு ஒரு தாரம் குதிப்பு, ஆயிரத்தி எழுநூறு ஒரு தாரம் குதிப்பு, ஆயிரத்தி எழுநூறு ரெண்டு தாரம் குதிப்பு, ஆயிரத்தி எழுநூறு மூணு தாரம் செல்வி. ஏய் மாவுளா கேட்டாலுவா மாவுளா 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 வாழை சீலா. ஏய் மாவுளா கேட்டாலுவா மாவுளா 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 கேட்டாலுவா மாவுளா. ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் நூறு இருநூறு முன்னூறு ரெண்டாயிரத்தி முன்னூறு கேள்வி இருக்கா? நானூறு ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு கேள்வி இருக்கா? ரெண்டாயிரத்தி ஐநூறு அறுநூறு எழுநூறு எழுநூறு ரெண்டாயிரத்தி எழுநூறு கேள்வி இருக்கா? ரெண்டாயிரத்தி எழுநூறு எண்ணூறு ரெண்டாயிரத்தி எண்ணூறு தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் கேள்வி இருக்கா? ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் மூவாயிரம் ரூபாய் கேள்வி. மூவாயிரம் ஒரு தாரம், மூவாயிரம் ரெண்டு தாரம், மூவாயிரம் மூணு தாரம். ரெண்டாயிரத்தி எண்ணூறு வாவல் தொள்ளாயிரம், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வாவல், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வாவல் கேட்டாலுவா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கேள்வி இருக்கா? ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வாவல், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் யாருக்கு கேள்வி இருக்கா?
அறுநூத்தி ஐம்பது, எழுநூறு, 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 எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது.
பரிஞ்சாவால பரிஞ்சாவால ஜாஜா ஓடியாவ. பரிஞ்சாவால பூரா பரிசு தான்.
ஆயிரம், எட்டு, நூறு, ஐநூறு, ஒன்பதாயிரம், ஐநூறு, ஒன்பதாயிரத்தி ஐநூறு, பத்தாயிரம், நூறு, இருநூறு, முந்நூறு, நானூறு, ஐநூறு, பத்து ஐநூறு, பத்தாயிரத்தி ஐநூறு, அறநூறு, எழுநூறு, எண்ணூறு, தொள்ளாயிரம், பதினொன்று, இருநூறு, நானூறு, அறுநூறு, எண்ணூறு, பன்னிரெண்டு, இருநூறு, நானூறு, அறுநூறு, எண்ணூறு, பதிமூணு, இருநூறு, பதிமூணு, இருநூறு, நானூறு, ஐநூறு, பதிமூணு தொள்ளாயிரம், பதினாலாயிரம், பதினாலாயிரம்.
ரூபா பத்தாயிரம் நூறு நூறு இருநூறு முந்நூறு நானூறு ஐநூறு அறுநூறு எழுநூறு எண்ணூறு தொள்ளாயிரம் பதினொன்று நூறு இரநூறு முந்நூறு நானூறு ஐநூறு எழுநூறு எண்ணூறு ஆயிரம் பதினொன்று தொள்ளாயிரம்
அறநூறு கட்ட அறநூறு ஐம்பது எழுநூறு ஐம்பது எண்ணூறு எண்ணூறு
பதினொன்று தொள்ளாயிரம் பதினொன்று தொள்ளாயிரம்
கட்ட எண்ணூறு கட்ட எண்ணூறு.
பதினொன்று தொள்ளாயிரம் பதினொன்று தொள்ளாயிரம் நாலாயிரம் ரூபா. என்னங்க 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 நாலாயிரம் ரூபா. என்னங்க நாலாயிரம் சொல்லுங்க நாலாயிரம்.
ஐநூறு இருபத்தி மூணு ஐநூறு இருபத்தி நாலு ஐநூறு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது
ஐநூறு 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 முப்பது ஐநூறு
முப்பது ஐநூறு முப்பது ஐநூறு முப்பது ஐநூறு முப்பது ஐநூறு நாற்பது மீன் முப்பது ஐநூறு முப்பது முப்பத்தி ஒன்பது ஐநூறு
நாலாயிரம் நாலாயிரம்
நாற்பது ஐநூறு நாற்பது ஐநூறு
முந்நூறு நானூறு ஐநூறு முந்நூறு எழுநூறு முந்நூறு தொள்ளாயிரம் ஐயாயிரம்
நாற்பது ஐநூறு நாற்பத்தி ஒன்று ஐநூறு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டாயிரம்
நூறு இரநூறு முந்நூறு நானூறு ஐநூறு அறுநூறு ஐயாயிரத்தி அறுநூறு ஐயாயிரத்தி அறுநூறு ஐயாயிரத்தி அறுநூறு.
நாற்பத்தி ரெண்டாயிரம்
மூவாயிரம் வாவல் மூவாயிரம் வாவல் மூவாயிரம் ஐம்பது நூறு ஐம்பது இரநூறு மூவாயிரத்தி இரநூறு மூவாயிரத்தி இரநூறு வாவல் மூவாயிரத்தி இரநூறு மூவாயிரத்தி இரநூறு. இல்லை வாவல் மூவாயிரத்தி இரநூறு மூவாயிரத்தி இரநூறுண்ணே மூவாயிரத்தி இரநூறு மூவாயிரத்தி இரநூறு கேள்வி இருக்கா?
ஆறு நூறு ரெட்டை டைட்டு. ஆறு நூறு, ஆறு நூறு, ஏ ஆறு நூறு, ஆறு நூறு, ஆறு நூறு, ஏ ஆறு நூறு, முந்நூறு, நானூறு, ஐநூறு, அறுநூறு, எழுநூறு, எண்ணூறு, ஐயாயிரம், ஏழாயிரம், ஏழாயிரம், ஒரு டைட்டு. ஏழாயிரம், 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 நூறு, ஐம்பது, இருநூறு, ஏழாயிரத்தி இரநூறு, முந்நூறு, ஐநூறு, நானூறு, ஐநூறு, அறுநூறு, எழுநூறு, எண்ணூறு, தொள்ளாயிரம்.
எட்டாயிரம் ரூபாய். பதினஞ்சாயிரம்.
ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். எனக்கு ஆயிரத்தி ஐநூறு, எனக்கு ஆயிரத்தி ஐநூறு. ஐநூறு, அறநூறு, எழுநூறு, எண்ணூறு, தொள்ளாயிரம், ஐயாயிரத்தி தொள்ளாயிரம், ஆறாயிரம், நூறு, இருநூறு, முந்நூறு, ஆறாயிரத்தி முந்நூறுவா, ஆறாயிரத்தி முந்நூறு, ஆறாயிரத்தி முந்நூறு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, இருபத்தி நாலு எழுநூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. கேளுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரம், ஏ ரெண்டாயிரம், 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 ரெண்டாயிரம்.
ஏழாயிரம் ரூபாய், ஏழாயிரம், ஏழாயிரம் ரூபாய், ஏழாயிரம், வெளியுண்டா? ஏழாயிரம் ரூபாய், ஏழாயிரம் ரூபாய்.
ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது.
ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது. ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது. ஏ ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது. ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது. ஆயிரத்தி இரநூறு இரநூத்தம்பது. ஆயிரத்தி இரநூத்தம்பது. முந்நூறு முந்நூற்றம்பது நானூறு நானூற்றம்பது ஐநூறு ஐநூற்றம்பது அறுநூறு ஆயிரத்தி அறுநூத்தம்பது எழுநூறு எழுநூத்தம்பது எண்ணூறு எண்ணூத்தம்பது தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. ஏ சீலா கேளு ஆயிரத்தி தொள்ளாயிரம். ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா சீலா கேளுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரம். ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா சீலா கேளு ஆயிரத்தி தொள்ளாயிரம். ஏ சீலா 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 கேளு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. ஆயிரத்தி தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரெண்டாயிரம் ஐம்பது நூறு நூற்றம்பது ரெண்டாயிரத்தி நூற்றம்பது ரெண்டாயிரத்தி நூற்றம்பது ரெண்டாயிரத்தி நூற்றம்பது ரூபா சீலா கேளு ரெண்டாயிரத்தி நூற்றி
ஐம்பது இருநூறு ஐம்பது முந்நூறு ஐம்பது தொள்ளாயிரம் மூவாயிரம் ஐம்பது நூறு ஐம்பது மூவாயிரத்தி நூத்தி ஐம்பது. ஏழு தொல்பாறை மூவாயிரத்தி நூத்தி ஐம்பது. ஏழு
ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பது. ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பது இரநூறு. ரெண்டாயிரத்தி இரநூறு. ரெண்டாயிரத்தி இரநூறு கேளுங்க. ரெண்டாயிரத்தி இரநூறு கேள்வி இருக்கா? ரெண்டாயிரத்தி இரநூறு ரெண்டாயிரத்தி இரநூறு.
ரெண்டாயிரத்தி ஐம்பது.
பாருங்க கேளுங்க.
ரெண்டாயிரத்தி ஐம்பது. ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது.
ஆயிரத்தி ஐநூறு முந்நூறு நானூறு ஐநூறு ஆறாயிரத்தி ஐநூறு ஆறாயிரத்தி ஐநூறு அறுநூறு எழுநூறு ஆறாயிரத்தி எழுநூறு எண்ணூறு தொள்ளாயிரம் ஆறாயிரத்தி ஏழாயிரம் ஏழாயிரம் எலமினா கேளுங்க ஏழாயிரம் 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 ஏழாயிரம்.
ஐம்பது
ஆயிரத்தி ஐநூறு கேள்வி கேளுங்க. ரெண்டு எண்ணூறு. ஏ ஊழியர்களை ரெண்டாயிரத்தி எண்ணூறு. அதானே ஏ ஊழியர்கள் ரெண்டு எண்ணூறு. ஏ ரெண்டாயிரத்தி எண்ணூறு. ஆயிரம் ஐம்பது மூவாயிரம் ஐம்பது நூறு ஐம்பது இரநூறு ஐம்பது மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது.
மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது, முந்நூறு, ஐம்பது, மூவாயிரத்தி முந்நூத்தி நானூறு, ஐம்பது, ஐநூறு, ஏ, மூணு ஐநூறு.
ஆயிரத்தி நானூறு கேளுங்க. ஆயிரத்தி நானூறு கேள்வி இருக்கா? ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு கேளுங்க. ஆயிரத்தி நானூறு.
மூவாயிரத்தி நானூறு, மூவாயிரத்தி நானூறு, ஏழு ஏழு, மூவாயிரத்தி
எண்ணூத்தி நாற்பது, எண்ணூத்தி நாற்பது, ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஐம்பது, அறுநூறு, அறுநூறு, எழுநூறு, எழுநூத்தம்பது, எண்ணூத்தம்பது, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரம், ஐம்பது, நூறு, எண்பது, நூற்றம்பது, இரநூறு, ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது, முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா, ரெண்டாயிரத்தி முந்நூறு.
நானூறு, ஐநூறு, நாலாயிரம், நூறு, இருநூறு, முந்நூறு, நாலாயிரத்தி நானூறு, ஐநூறு, நாலாயிரத்தி அறுநூறு, ஏ பாரு, நாலாயிரத்தி எழுநூறு, எண்ணூறு, நாலாயிரத்தி தொள்ளாயிரம், நாலாயிரத்தி தொள்ளாயிரம், நாலாயிரத்தி தொள்ளாயிரம் கேள்வி இருக்கா? நாலாயிரத்தி தொள்ளாயிரம் கேள்வி இருக்கா யாருக்கு? ஒரு தாரம். நாலாயிரத்தி தொள்ளாயிரம் கேள்வி இருக்கானா யாருக்கு? ஒரு தாரம். நாலாயிரத்தி தொள்ளாயிரம் கேள்வி இருக்கா? ரெண்டு தாரம். நாலாயிரத்தி ஐயாயிரம் கேள்வி, ஐயாயிரம் கேள்வி கேள்வி இருக்கா? ஐயாயிரம் கேள்வி ஒரு தாரம். ஐயாயிரத்தி நூறு, ஐயாயிரத்தி நூறு கேள்வி இருக்கா? ஐயாயிரத்தி நூறு ஒரு தாரம். ஐயாயிரத்தி நூறு ரெண்டு தாரம். மூணு இருநூறு, ரெண்டாயிரத்தி இருநூறு, முன்னூறு ரூபா, நானூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, அறுநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு கேள்வி இருக்கா? ரெண்டாயிரத்தி எழுநூறு, ரெண்டாயிரத்தி எழுநூறு, ரெண்டாயிரத்தி எழுநூறு ஒரு தாரம். ரெண்டாயிரத்தி எழுநூறு ரெண்டு தாரம். மூணு தாரம். எப்படி இருக்குண்டா? ஆயிரத்தி தொள்ளாயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரம்.
பெரிய நெத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரம், ரெண்டாயிரம், ரெண்டாயிரம் கேள்வி. யார் கேள்வி இருக்கானா? அறுநூறு, எழுநூறு, எண்ணூறு, மூவாயிரம் ரூபா நூறு, மூவாயிரத்தி இரநூறு, மூவாயிரத்தி முந்நூறு, மூவாயிரத்தி நானூறு, மூவாயிரத்தி ஐநூறு, ஆ அறநூறு, எழுநூறு, எண்ணூறு ரூபா கேள்வி, தொள்ளாயிரம் ரூபா கேள்வி, நாலாயிரம் ரூபா கேள்வி, நாலாயிரத்தி நூறு, நாலாயிரத்தி இரநூறு, நாலாயிரத்தி இரநூறு, நாலாயிரத்தி முந்நூறு, நானூறு ரூபா கேள்வி, நாலாயிரத்தி நானூறு ரூபா கேள்வி, நாலாயிரத்தி நானூறு ஒரு தாரம், ஐநூறு ரூபா, அறநூறு ரூபா கேள்வி, எழுநூறு ரூபா கேள்வி, நாலாயிரத்தி எழுநூறு ரூபா கேள்வி. கேள்வி இருக்கா? ஒரு தாரம். நாலாயிரத்தி இரநூறு, எழுநூறு ரெண்டு தாரம், மூணு. பருநெத்திலே ஆயிரம், நூறு, இருநூறு, முந்நூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி அறுநூறு. ஏ பருநெத்திலே ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு ஒரு தாரம். பருநெத்திலே ஆயிரத்தி எழுநூறு, எண்ணூறு, ஆயிரத்தி எண்ணூறு. கேள்வி இருக்கா? ஆயிரத்தி எண்ணூறு ஒரு தாரம், ஆயிரத்தி எண்ணூறு பருணத்திலே ஆயிரத்தி எண்ணூறு ஒரு தாரம், ரெண்டு தாரம், மூணு தாரம். சக்தி
வாவல் தனியாக போடுவியா?
ரெண்டாயிரம் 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 ரெண்டாயிரம். ஆ இது விற்கும்லாங்க, மீன் தானங்க.
வாவல் விற்கிதுங்க, மற்றதை விற்காதுங்க.
ரெண்டாயிரம் நூறு இருநூறு முந்நூறு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆ ரெண்டாயிரத்தி முந்நூறு. பையத்தோட ரெண்டாயிரத்தி முந்நூறு கரெக்டா விற்காது. ரெண்டாயிரத்தி முந்நூறு நானூறு ரெண்டாயிரத்தி நானூறு பின்னாடி அங்கிட்டு பேர் ரெண்டாயிரத்தி நானூறு ஐநூறு அறுநூறு ரெண்டாயிரத்தி அறுநூறு எழுநூறு ரெண்டாயிரத்தி எழுநூறு எண்ணூறு தொள்ளாயிரம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி கேளுமா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் இருங்கண்ணா. வாவல் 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 ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கேள்வி இருக்கா? விலையா காணும். ஆயிரம் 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 ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது நூறு நூத்தம்பது ஆயிரத்தி நூத்தம்பது இருநூறு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு ஏது எத்தனை? ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு இருநூத்தம்பது ஆயிரத்தி இருநூத்தம்பது ஆயிரத்தி இருநூத்தம்பது ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது இருக்கோ செத்த வீட்டு போருங்கோ. ஆயிரத்தி இருநூத்தம்பது ஆயிரத்தி இருநூத்தம்பது கேள்வி இருக்கா? வெடி உண்டு முருகேச காசு.